Hi uncle.
Hello bye.
Deepika இருக்காளா அங்கிள்?
இருக்கா, இன்னும் எழுந்திருக்கல. இது என்ன பார்ட்டி ஹெவியா?
நான் போகல அங்கிள், 9 o'clock பால் சாதம் சாப்பிட்டு தூங்கிட்டேன்.
குட் குட், மேல இருக்கா.
Good morning.
டேய் மூடுறா. ச்சே. காலையிலே வந்துட்டான் முக்கு போட. ஐயோ.
Coffee? Yeah, drink.
Sorry.
It's okay, it's okay. Deepika, daddy ECRல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு, வரியா? போய் பார்த்து வரலாம்.
நான் வரல.
It's okay, it's okay. அப்போ ஏதாவது மூவி போகலாமா? இல்லை இல்லை, அப்போ நீயே சொல்லு, வேற எங்கேயும் போகலாமா?
அப்பாவோட ஆஃபீஸில் சின்ன வேலை இருக்கு, நீ போயிட்டு வாயேன்.
அப்போ ஈவினிங் போகலாம்.
ஈவினிங் என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் இருக்கே.
என்ன உள்ள விடலன்னு வச்சுக்கோ, உங்க மேடம் சொல்லி உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன்.
போடாண்ணா சொல்றேன்ல, போடா டேய், போடாண்ணா, எவ்வளவு நேரமா சொல்றேன், போடா போடாண்ணா, போறி ராஸ்கல்.
நானு சும்மா விட மாட்டேயா. என்னைக்கோ ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ள வருவேன், அப்ப நீ
டேய் இப்ப போப் போறியா இல்லையாடா?
செக்யூரிட்டி,
என்ன மேடம்
செக்யூரிட்டி கிடையாது. மேடம் கூப்பிடுறாங்க, போய் கேள்போ.
என்னாச்சு?
ஓ தீபிகா,
யாருன்னு தெரியலம்மா, உங்களை பார்க்கணும்னு சண்டை போறாரு.
என்னையா?
ஆமா கேட்டம்மா, உங்க ஆளுன்னு சொல்றாரு.
யாருன்னு கேட்க வேண்டியதானே? வாட்?
தீபிகா நிக்க வைக்கும் தீபிகா. அப்பா இவெல்லாம் எங்க போயிட்டு தீபிகா? இந்த ஆள் என்ன பாடுபடுத்துறான் தெரியுமா?
ஏய், யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
Deepika, I Vasu.
Excuse me, சீரியஸா எனக்கு யாருன்னு எனக்கு தெரியல. ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் போடா போடா வெளியில, ஃப்ராடு, யாரை ஏமாத்த பாக்குற?
கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. என்ன தெரியல, நான் வாசு.
இந்த பக்கத்துல வந்த என்ன பிச்சு போடா, போடா வெளியில.
ஓ காட், தீபிகா, ஐயோ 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 ஐயோ, என்ன ஞாபகம் இல்லையா? பப்புல எனக்கு கலர் கலரா சரகெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களே, கட்டி பிடிச்ச முத்தெல்லாம் கொடுத்தீங்களே, மறந்துட்டீங்களா?
ஓ ஷிட், ஓ காட், நல்லா மாட்டினேன்.
ஐயோ ஐயோ.
ச்சே.
கஜினி தங்கச்சி இருப்பா போல இருக்கு, ஒரே நாள் மறந்துட்டா.
ஐயோ
இவன் என்ன? ஹலோ,
என்னடா மச்சான், எங்க இருக்க?
ஆஃபீஸ்ல தான்டா இருக்கேன்.
ஏய் சூப்பர்டா மச்சான், வேலையெல்லாம் செட் ஆயிடுச்சாடா?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆ,
நேத்து தானே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரம் செட் ஆயிடும்.
ரொம்ப கஷ்டப்படாத மாப்ள, செட் ஆகலாம், வேற வேலை பார்த்துக்கோ.
ஏய்
மாப்ள அப்படியே உன் அட்ரஸ் SMS பண்றா மாப்ள.
டேய் மச்சான், எம்டி பார்க்குறாங்கடா, நான் திருப்பி கூப்பிடுறேன்.
டேய் டேய் மச்சான், அட்ரஸ்.
It's okay.
ச்சே, காட். பா.
டீ குடிச்சிட்டு வந்தேன்.
What the hell does he think of himself? Hello, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்காக இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஏங்க நிஜமா நான் யாருன்னு தெரியலையா?
இங்க பாருங்க, நேத்தி பப்ல ஹெல்ப் பண்ணீங்க, அதனால ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி உங்ககிட்ட பேசினேன். அதுக்காக இப்படி வீட்டுக்கெல்லாம் வந்து தொல்லை பண்ணாதீங்க.
அப்போ நம்ம லவ்?
What லவ்வா?
நேத்து I love யூல சொன்னீங்களே.
நீங்க என்ன ஊருக்கு புதுசா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பின்ன ஃப்ரெண்ட்லியா சொன்னதெல்லாம் இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டா?
ஃப்ரெண்ட்லியா சொன்னீங்களா? அப்ப பப்பு செக்யூரிட்டி கிட்ட ஏன் ஆளுன்னு சொன்னீங்க?
அதுவும் ஃப்ரெண்ட்லியா தான்.
அது எப்படிங்க ஃப்ரெண்ட்லி ஆகும்? அண்ணே இது ஏன் ஆளு?
அப்படியா? ஜோடி பொறுத்த டக்கரா இருக்கு. எப்ப கல்யாணம்?
தேங்க்ஸ்ண்ணே. பாத்தீங்களே, ஆள்னா லவ்வர் தான் அர்த்தம்.
சரி ஓகே, தெரியாம சொல்லிட்டேன், சாரி. இதுக்கு மேல தொந்தரவு பண்ணாதீங்க, கிளம்புங்க ப்ளீஸ்.
ஏங்க நம்மளுக்குள்ள முடிஞ்சிருச்சுங்க.
வாட்?
ம்.
எப்போ எப்படி? வீட்டில் தானே இருந்தேன்.
பயந்துட்டீங்களா? சும்மா சொன்னேன். ஏமாந்தீங்களா? April fool.
அரைஞ்சிட்டாளா? ஐயோ,
என்ன சார் சிரிக்கிறீங்க?
டேய், இதெல்லாம் ஒரு மேட்ரா? என் பெட்டு கீழே ஒரு டப்பா இருக்கும், போய் எடுத்துட்டு வா. This is the one. குடு ஆல் my assets. இவ யார் தெரியுமா? பூர்ணிமா. நந்தன நடு சீனல்ல வச்சு செஞ்சா பாரு. ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ.
அப்படியே கம்ப்யூட்டர் கீழே இன்னொரு பாக்ஸ் இருக்கும், எடுத்துட்டு வர்றீங்களா?
ம்.
கோடா. இவன் யார் தெரியுமா?
சார்
ராதிகாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இது. கம், நீ வா செல்லக்குட்டி. நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா 4 பேர்கிட்ட செருப்படி வாங்குறதுல தப்பே இல்லடா.
நீ எல்லாம் வேஸ்ட்டுடா, சுத்த வேஸ்ட். தெரிஞ்ச பொண்ணு, ஃபேமிலி ஃப்ரெண்டு, அதை மடக்க துப்பு இல்ல.
நான் என்னடா பண்றது? நான் எவ்வளவு நெருங்கி போனாலும் அவன் என்ன அவாய்ட் பண்ணிட்டே தான் இருக்கா.
நெருங்கி போனா பத்தாதுடா, இம்ப்ரெஸ் பண்ணணும். பொண்ணுங்க என்ன சும்மா நினைச்சியா? அவளுக்கு என்ன பிடிக்கும், என்ன செஞ்சா அவ மடங்குவா, இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். சும்மா நானும் ட்ரை பண்ற பேர் வழின்னு மொக்க போடக்கூடாது.
நான் நிறைய ட்ரை பண்ணிட்டேன், அவன் மசிற மாதிரி தெரியல. உன் ஃப்ரெண்டு தானே அவரு, நீ டேரக்டா போய் பொண்ணு கேட்க வேண்டியதானே? எதுக்கு ஏமாண்டே உருட்டுறீங்க?
நேரா போய் கேட்டா அவன் பொண்ணை கை காட்டுவான். அவனுக்கு பிடிச்சிருந்தா ஓகேம்பா, அவளுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா எல்லாம் வேஸ்ட் ஆயிடும்.
அப்போ வேற ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்க.
இவ சரி வர மாட்டா.
முட்டாள், it's all business. நம்ம பிசினஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் பார்க்கணும். யோசி, அவளை எப்படி மடக்கலாம்னு நல்லா யோசி. நீ யோசிக்கிறதுக்குள்ள வேற எவனா தொத்தம் தட்டிட்டு போப் போறான் பாரு.
என்னங்க வேட்டைக்கு போறீங்களா?
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? எதுக்கு இப்ப என் பின்னாடியே வந்துட்டு இருக்க?
மான் கறி கிடைக்குமா?
வாட்?
பின்ன வேற என்னங்க? அதான் அந்த லவ் மேட்ரு.
ஐயோ மேட் ஆர் சம்திங். அன்னைக்கு அரை வாங்கினது பார்த்தாதா?
அன்னைக்கு நான் ஏதோ அசந்த நேரம் பார்த்து நடிச்சிட்டீங்க. இன்னைக்கு அடிங்க பாப்போம்.
நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா 4 பேர்கிட்ட செருப்படி வாங்குறதுல தப்பே இல்லடா.
இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் குளுக்கோஸ் பாக்கெட்டோட வந்திருக்கேன். அடிங்க. இப்போ எவ்வளோ அடிங்க. இந்த சைடு, இந்த சைடு அடிங்க, அடிங்க, அடிங்க. கமான் அடிங்க.
ஏன்டா என்ன இப்படி டார்ச்சர் பண்ற? சிட்டில உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா?
கிடைக்கலையே. நீங்க மட்டும் தான் என் தோள் மேல கை போட்டு இவன் ஆளுன்னு சொன்னீங்க. I love you சொல்லி எனக்கு சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. வேற யாரை தேடுறது?
ஓ, அதனால தான் இப்ப என் பின்னாடியே வர. இப்ப சொல்றேன், ஐ ஹேட் you. எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல. நீ வேற ஆளை பாத்துக்கோ.
தீபிகா, வேட்டைக்கு நானும் வரேங்க. ஊர்ல நிறைய ஓனாலாம் அடிச்சிருக்கேன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஐயோ. ஓகே. அடடே. போச்சா? ஐயோ ஐயோ ஐயோ. ஓ ஓ, சரி குறி பார்த்து. ஐயோ, இதுக்கு பேசாம குருவி சொல்லலாம். எதுவுமே போலியா? ஐயோ பாவம். ம் ம் ம்.
இப்ப கிளம்ப போறியா இல்லையாடா?
மாட்டேன்.
வந்து நான் வெளுத்து போடுவேன் ராஸ்கல்.
சும்மா எப்ப பார்த்தாலும் பையனை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நீ பாலை குடிடா செல்லம்.
எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
நீ இப்படியெல்லாம் சொன்னா சரி வர மாட்டேன்.
என்ன அடிச்சா என் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்க அடிக்கணும். நாங்களாம் சேர்ந்தா இந்த முடிவு எடுத்தோம்.
அடி செருப்பால கூப்பிடுறா அவனுங்கள.
First beat, second beat, third beat.
என்னடா வெங்கி, கல்யாணத்துக்கு போறியா?
இல்ல, பொண்ணு பார்க்க போறேன்.
யாருக்கு?
எனக்கு.
என்னது உனக்கா? நம்ம கொள்கையெல்லாம் மறந்து போச்சா? நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
நான் வேணாம் தான்டா சொன்னேன். ஆனா எங்க அப்பா அடிக்க வராரு. நீங்களே சொல்லுங்கடா.
நாங்களாம் முடியாது.
எல்லாம் வண்டியில இருக்குடா.
எங்க அங்கிள்?
எல்லாரும் சேர்ந்து நம்ம வெங்கிக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
இல்ல அங்கிள், நாங்க வரல, நீங்க போயிட்டு வாங்க.
டேய் கல்யாணம், வடை பாயசத்தோட சாப்பாடு கிடைக்கும்டா.
அப்ப சரி.
இல்ல அங்கிள், நாங்க கையில கட்டிருக்கோம்.
அதெல்லாம் பரவாயில்ல, ஏறுங்கடா.
பொண்ணு வந்தோன்னு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்க, பிடிக்கலன்னு சொல்லிடு.
இப்பயே சொல்லட்டுமா?
ஏ அவசரம் கொடுக்க இப்போ இல்லை, பொண்ணு வந்தோன்னு சொல்லு.
ஏய், நாமெல்லாம் கோவத்துல இருக்கோம், மிக்சர் தின்னுட்டு இருக்க. கோவம் பொண்ணு மேல தான், மிக்சர் மேல இல்லை.
இதாங்க என் பொண்ணு. குடும்பா பொண்ணு ஐஸ்வர்யமா இருக்கு, அடக்கமாவே வளர்ந்துட்டா. மாப்பிள்ளை குடும்பா.
பிடிக்கல.
மாப்பிள்ளைக்கு காப்பி பிடிக்காதாப்பா.
அவன் சின்ன வயசுல இருந்தே பால் தான் குடிப்பான்.
மாப்பிள்ளை குடிக்கலாம் குடிக்கலாம்.
டேய், பொண்ணு உள்ள பிடிச்சிடா, எப்படா சொல்லுவ?
என்ன மாப்பிள்ளை, பொண்ணை பிடிச்சிருக்கா?
எனக்கு பொண்ணை பிடிக்கல.
என்னடா சொன்ன? பொண்ணு பிடிக்கலையா?
என்ன மாப்பிள்ளை, எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க?
பொண்ணுகிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
போய் பேசுங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு இல்ல இதுதான்.
போயிட்டு வள வளன்னு பேசிட்டு இருக்காம எனக்கு உன்னை பிடிக்கல, உன் தங்கச்சி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
தங்கச்சி இல்லையே.
அப்போ அவங்க அம்மாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ம்.
அம்மா காலத்துல இப்படி யாரையா பேச விட்டா? நானே 10 15 பொண்ணு பார்த்துருப்பேனே.
என்னடா பண்றான் உள்ள? பிடிக்கலன்னு சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா?
இரு, நான் போய் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு வரேன். ஆனால் அது வரைக்கும் என் மிக்சர் யாரும் தொடக்கூடாது.
வாகா.
ஐயோ, அட பாவி, என்ன காரியம் என்ன பண்ணிட்ட? இத பகிர்ந்துக்காரா இவ்வளவு தூரம் வந்தோம். டேய், அவன் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டான்டா.
என்ன தம்பி சொல்ற? ஐயோ,
ஏய் வெங்கி, கதவை திற.
டேய், என்ன பண்றான் பாரு.
பாவி, என்னடா பண்ற?
ஐயோ, விட மாட்டேன்,
விடுடா, விடுடா, விடு, விடுடா, விடுடா, இந்த பொண்ணை விடு, விடு, விடுடா, விடு.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
மாப்பிள்ளை செம ஸ்பீடா இருக்காரு, இது தாங்காது. வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான்.